எல்லினும் கரியமேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் றீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரி செய்வூர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருளா சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க. யகரமே போல் சூலேந்து நரும்பு என் வேல் முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க. சகரமோடு ஆறும் ஆனோன் தன்கை மேல் நடுவில் காக்க. சிகரமின் தேவமோலி திகழை வேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழிதே.